ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை மார்ச் மாதத்திற்கு உண்டான பலன்கள். மேசம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் சகல ஐஸ்வர்யங்களும் பண வரவும் கிடைக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார், செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார், புதன் கும்பராசியில் இருக்கிறார். மார்ச் 7ஆம் தேதி மீனத்திற்கு இடம் பெயர்கிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார், சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்ப